திருப்பதி லட்டு விவகாரத்தில் விசாரணை நடத்த நடுவண் மாநில அரசு அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைத்தது உச்சநீதிமன்றம். காவிரி உபரிநீர் திட்டத்தை செயல்படுத்தக் கோரி பாமகவின் உழவர் பேரியக்கம் சார்பில் கடையடைப்பு. வெறிச்சோடிய தருமபுரி நகர வீதிகள். இன்றும் புதிய உச்சம் தொட்டது தங்கம் விலை. சென்னையில் ஒரு பவுன் அணிகலன் தங்கம் ஐம்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. இணையவழி சூதாட்ட விவகாரத்தில் தமிழக அரசு இனியும் உறங்கிக் கொண்டிருக்காமல் விரைந்து தடைபெற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பொள்ளாச்சி தொடர்வண்டி நிலையத்தில் முன்னறிவிப்பின்றி முன்பதிவு சேவை நடுவம் மூடப்பட்டதால் பயணிகள் அவதி. நாகையில் மதுபோதையில் இருந்து ஓட்டுநரால் நடுவழியில் நிறுத்தப்பட்ட அரசு பேருந்து மாற்று ஓட்டுநரை வரவழைத்த காவல்துறையினர். உடுமலைப்பேட்டையில் கால்வாயில் மகிழுந்து கவிழ்ந்து விபத்து. திருமணத்திற்கு அழைப்பிதழ் கொடுக்கச் சென்ற கோகுல்நாத் என்ற இளைஞர் உயிரிழப்பு. தொழில் முதலீட்டை ஈர்ப்பதில் திமுக அரசு படுதோல்வி அடைந்துவிட்டதாக அன்புமணி புகார். தமிழக மக்களிடம் மன்னிப்பு கோர வலியுறுத்தல். சென்னையில் எழுநூற்று தொன்னூற்றி இரண்டு கிலோமீட்டர் நீளத்திற்கு மழைநீர் வடிகால் தூர்வாரும் பணிகள் முடிவடைந்துள்ளதாக அமைச்சர் கே என் நேரு தகவல். காஞ்சிபுரம், கள்ளக்குறிச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை, நாகை உட்பட பதினேழு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல்.